ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் கும்பகோணம் மாசி மகம் திருவிழா என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாம். மார்ச் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கிறது. மார்ச் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணிக்கு சேஷ வாகனம், கமலா வாகனம். மார்ச் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு பூத வாகனம், கிளி வாகனம். மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை காலை ஒம்பது மணிக்கு ஸ்ரீ சுவாமி அம்பாள் ஏகாசனம், வெள்ளி பல்லக்கு, ஆறுபத்து மூவர் விழா, மஞ்சத்தில் புறப்பாடு. இரவு ஏழு மணிக்கு யானை அம்பாரி. மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு தன்னைத்தான் பூஜை. இரவு எட்டு மணிக்கு ஓலை சப்பரம், ரிஷப வாகனம். மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை காலை ஒம்பது மணிக்கு வெள்ளி பல்லக்கு. இரவு ஏழு மணிக்கு கைலாச வாகனம். மார்ச் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு வெள்ளி பல்லக்கு, வெண்ணெய் தாழி. பிற்பகல் மதியம் ஒன்று முப்பது முதல் நான்கு மணி வரை அபிஷேக ஆராதனை, ஸ்ரீ சுவாமி குதிரை வாகனம். இரவு ரதாரோகணம். மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை தேரோட்டம் நடைபெற உள்ளது. காலை ஐந்து முப்பது முதல் ஆறு மணி வரை ஸ்ரீ விநாயகர் தேர், சுப்பிரமணிய தேர் வடம் பிடித்தல். காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று பதினஞ்சு வரை சுவாமி தேர், அம்பாள் தேர் வடம் பிடித்தல். மார்ச் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேரோட்டம். மாலை ஐந்து மணிக்கு சண்டிகேஸ்வரர் தேர் வடம் பிடித்தல். மார்ச் பன்னிரெண்டு புதன்கிழமை பகல் பத்து மணிக்கு மாசிமகம் தீர்த்தவாரி. மதியம் பன்னெண்டு டு பன்னெண்டு நாற்பத்தைந்து வரை மகாமகம் குளத்தில் பஞ்சமூர்த்திகள் தீர்த்தவாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.